ஐயா, உங்க பேர் என்ன, உங்க கடை பேர் என்ன ஐயா?
ஐயா அனை அனைவருக்கும் வணக்கம். நான் பொன்னேரி கிருஷ்ணாபுரம் வெள்ளவாடை ரோட்டில் ஷெட் அமைத்து விநாயகர் வியாபாரம் செய்து வருகிறேன். கடந்த பத்தாண்டுகளாக அரசு அரசு வழிமுறையோடு வழிகாட்டுதலின்படி செய்து வருகிறேன். இது வந்து ரசாயனம்லாம் எதுவும் கிடையாது, பிஓபிலாம் எதுவும் கிடையாது. கிழங்கு மாவு, தேங்காய் நார் இதை வச்சு செய்கிறோம்.
இதனால வந்து நீர்ல கலக்கும் போது எந்த ஒரு நச்சுத்தன்மையும் ஏற்படாது.
நீர் நீர்நிலை மாசுபாடு அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதில் வந்து மீனுக்கு இதுக்கெல்லாம் உணவாக தான் அமையும். இங்கே திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் இருக்கவங்க எல்லாரும் வராங்க, செய்கிறாங்க, ஓரளவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இனிமேல் நல்லா தான் இருக்கும். அவங்கவுங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி மூணு அடியிலிருந்து பத்து அடி வரையும் கவர்மெண்ட் ரூல்ஸோடு நாங்கள் செய்து தரோம்.
எல்லாம் அரசாங்கத்துடைய விதிக்கு படி தான் கட்டுப்பட்டு இருக்கு.
எல்லாம் அரசாங்க விதி விதிமுறையோடு செய்கிறோம். எல்லாம் செட் அமைச்சு எல்லாம் இது பண்ணி தான் செய்கிறோம்.
இப்போ இங்கேருந்து எடுத்துன்னு போறது எங்க கலப்பாங்க ஐயா?
இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது பழவேற்காடு பீச்சு, மெரினா பீச்சு, அதான் அந்தந்த பகுதியில் எங்கெங்கே கடற்கரையோ இல்லை நீர்நிலைகள் இருக்கோ அங்கே கரைச்சிப்பாங்க.
இப்போ கும்மிடிப்பட்டியில இருக்கும், ஆரம்பாக்கம் போவாங்க, பொன்னேரி சரௌண்டிங்ல இருக்கும், பழவேற்காடு போவாங்க, அந்த மாதிரி போவாங்க.
ஆமாம், அந்த பகுதியில் இருக்கிறவங்க அதை பண்ணி, ஆமாம் ஆமாம் அந்த அந்த பகுதியில் அது பண்ணி பண்ணிடுறாங்க.
இப்போ வந்து அரசாங்க விதிமுறைப்படி நீங்க வந்து இந்த கெமிக்கல் எதுவும் போடாம கிழங்கு மாவு, தேங்காய் நார் இதை வச்சுதான் பண்றீங்க. இது கடல்ல கரைக்கிறதுனால மீனுக்கு உணவாக மாறுமே தவிர அதுக்கு நஞ்சா மாறாது.
நஞ்சாலாம் மாறாது, நல் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர் ஐயா. ம் அப்புறம் எத்தனை விதமான விநாயகர்கள் வச்சிருக்கீங்க ஐயா?
எல்லாம் மூணு அடியிலேருந்து ரகவாரியாக இருக்குது. மூஞ்சூர் விநாயகர் இருக்குது, சிங்க விநாயகர் இருக்குது, வெற்றி விநாயகர், கருப்பு கலரில் போடுறோம், கற்பக விநாயகர், அதாவது மாடலுக்கு ஏற்ற மாதிரி மயில் இருக்குது, யானை இருக்குது, சிங்கம், நந்தி விநாயகர், பஞ்சமுக விநாயகர், ஆஞ்சநேயர் விநாயகர், அதாவது ரகத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு அடியிலிருந்து பத்து அடி வரையும் எல்லாமே இருக்குது.
ம். இப்போ நீங்க நான் பேசும்போது முதல்ல சொன்னீங்க, எங்ககிட்ட ஏற்கனவே கஸ்டமர் இருக்காங்க, பத்து வருஷமா வாங்குறாங்க, வந்த உடனே ஆர்டர் எல்லாம் புக் பண்ணிட்டு போய் இப்போ இங்க இருக்கிற ஒரு இரநூறு முந்நூறு சிலையில எப்படியும் ஒரு நூத்தி ஐம்பது சிலை புக் ஆகி போச்சுங்க, இன்னும் வருங்கன்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ புதுசா வந்தாலும் உங்களால கொடுக்க முடியுமா?
ஆமாம்,
ஆர்டர் உடனே ரெடி பண்ணி
கண்டிப்பாக கண்டிப்பாக வரவங்களுக்கு வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தேவைக்கேற்ப நம்ம செய்து தரோம்.
செய்து தருவீங்க, எல்லாம் தரமான ஒரு முறையில பண்ணி தருவீங்க.
தரமான அவங்க குறைந்த விலையில் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுக்கு சிறப்பாக சர்வீஸ் இருக்கும்.
ம் சரி, இப்போ நீங்க பண்றது உண்மைதான், கெமிக்கல் எல்லாம் பண்றீங்கன்னு இன்ஸ்பெக்ஷன் யாருன்னா வராங்களா ஐயா?
வராங்க வராங்க நெருக்கத்தில் வந்து எல்லாம் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து ஆய்வுலேருந்து வந்து எல்லாம் பார்த்து எல்லாம் இது பண்ணிவிட்டு அவங்க ஒப்புதலோடு தான் பத்து வருஷமாக செய்கிறோம். அப்படி ஏதாவது இருந்தால் இது பண்ணுவாங்களே,
இப்போ உங்களுடைய விநாயகரை வாங்கின்னு போயிட்டு உங்க ஐடி கார்டை காமிச்சாவே, அந்த கார்டை விசிட்டிங் கார்டை காமிச்சாவே பர்மிஷன் அலௌடு.
அதெல்லாம் அவங்க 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 அதாவது அந்த இடத்துல ஏற்கனவே ரெகுலராக வைக்கிறவங்க கொடுப்பாங்க. நம்ம அது நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. அது ஊரில் இருக்கிறவங்க அவங்க அவங்க பொறுப்பு. அது அது நமக்கு நம்ம செய்கிறோம் அவ்வளோதான்.
ம் ம் ஓகே,
அது மீதியெல்லாம் வந்து அந்தந்த ஏரியாலுங்க அவங்க பார்த்துக்கணும்.
சரிங்க சரிங்க, ஓகே ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ.
திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் நிறைந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் அங்காரகனவன் தங்கும் இடமே அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின். அங்காரகனவன் தங்கும் இடமே அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின். நெருப்பாயெரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான். அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞானம் நமக்கு கை கூடும். எங்கள் கற்பகத்தானின் வலக்கை காண வாக்கு வன்மையும் கை சேரும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில். ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். நம் கணபதி சிரத்தை காண்கிற மங்கையர் மாங்கல்ய பலமே திடமாகும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே.